அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்குற சாரீ எல்லாமே வந்து மோஸ் சிஃபான் சாரீ. இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸு. அதோட வீடியோவும் நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த சாரியோட டிசைன் எப்படி இருக்குது, பார்டர் எப்படி இருக்குது, பல்லு எப்படி இருக்குதுங்குது. இது வந்து ரொம்ப சாஃப்டான சாரீ, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கட்டிக்கிறது. ஏன்னா இது வந்து க்ரஷ்டு மெட்டீரியல். இது வந்து அந்த சுருக்கம் தெரியும். இதை நீங்கள் அயன் பண்ணி கட்டணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அதுலேயே அந்த க்ரஷ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சாரியை கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா இதோட கலர் அந்த மாதிரி மல்டி கலரில் இருக்கும். பார்டர் என்ன கலரோ அதே மாதிரி கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் சா ப்ளவுஸ் வந்துடும். அதே மாதிரி பல்லுவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது பல்லு, பல்லு வந்து டிசைன் இந்த மாதிரி இருக்கும். இது உடம்பு ஃபுல்லாக இந்த டிசைன் தான் வரும். மல்டி கலரில் இருக்கிறதுனால இதை வந்து நீங்கள் எந்த ப்ளவுஸ் கூடனாலும் வேர் பண்ண முடியும். ஆனால் இதுக்கு ப்ளவுஸு கொடுத்துருக்காங்க, அது கூட வேர் பண்ணும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். இது வந்து எல்லா ஏஜ் பீப்புளும் யூஸ் பண்ணலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஒர்க்கிங் உமனு, அப்புறம் ஹவுஸில் இருக்கிறவங்க. ஏன்னா இது எல்லா காலகட்டத்துக்கும் சூட் ஆகிற ஒரு சாரீ. சம்மரில் கூட வேர் பண்ணால் உங்களுக்கு ஹீட்டு தெரியாது. இதோட விலை பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு ஒரு சூப்பரான சாரீ அண்ட் சட்டை உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.